மார்த்தாண்டத்தில் சாலையில் உள்ள பள்ளங்களை சீரமைத்த போக்குவரத்து போலீசார். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் பம்மத்திற்கும் மார்த்தாண்டம் சந்திப்புக்கும் இடையே தேசிய நெடுஞ்சாலையில் ஆங்காங்கே குண்டு குழிகள் காணப்படுகிறது. இந்த பள்ளங்களில் மழை நீர் தேங்கியிருப்பதால் இருசக்கர வாகனங்களில் செல்கிறவர்கள் தவறி விழுந்து விபத்துகள் ஏற்படுகிறது. குறிப்பாக பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். எனவே சாலையில் உள்ள பள்ளங்களை சீரமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை விடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று மார்த்தாண்டம் போக்குவரத்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் தங்கராஜ் தலைமையில் போலீசார் மார்த்தாண்டம் சந்திப்புக்கும் பம்மம் பகுதிக்கும் இடையே படுமோசமாக காணப்பட்ட 4 குழிகளில் பெரிய கற்கள், ஜல்லிகளை போட்டு சமப்படுத்தி சீரமைத்தனர். இதனால் அந்த பகுதியில் உள்ள பள்ளங்கள் ஓரளவு சீரடைந்துள்ளன. எனினும் சாலையில் காணப்படும் அனைத்து குண்டு குழிகளையும் சீரமைக்க நெடுஞ்சாலைத்துறையினர் முன்வர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.